ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 2 நாள் வீடியோ போடாதனால இன்ஸ்டாகிராம்லேயுமே நிறைய மெசேஜ், அண்ணாக்கு நல்லா இருக்கா, அம்மாவுக்கு நல்லா இருக்கா, 2 பேரும் சேஃபாக இருங்க, 2 பேரும் சேஃபாக இருக்காங்களா, நீங்கள் ஹெல்ப்பாக இருங்க, அந்த மாதிரி நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் ஷார்ட்ஸ் போடணுன்னே இருந்தேன். நேற்று வரைய நாங்கள் காலையில் சாயங்காலம் 2 நேரமே இவங்களை ஊசி போட கூட்டிகிட்டு போயிருந்தோம். இன்னைக்கு தான், நேற்று நைட்டில் இருந்து தானே ஃபீவர் சரியாக இருக்கு, ஆமாம் தானே? இன்னைக்கு தான் நாங்கள் எங்கேயுமே போகலை. அதை விட என்னோடய பர்த்டே முடிஞ்சு மறுநாளே நான் தலைக்கு ஊற்றிட்டேன். அதனால் இங்கே அம்மா வீட்டில எல்லாம் நான் அந்த மாதிரி டைமில் வேலை எதுவுமே செய்ய மாட்டேன். துணி துவைக்கிற வேலை, தண்ணி தூக்குற வேலை, நல்லா சாப்பிடுவேன், தூங்குவேன். சில நேரம் வீட்டுக்கு வெளியே என்னென்ன வேலை இருக்கோ அது மட்டும் தான் செய்ய முடியும். அதனாலையுமே vlog அந்த அளவுக்கு எடுக்க முடியல. ஏன்னா நான் சமைச்சு வீட்டுக்குள்ளே உட்காந்து எல்லாரோடையும் கலந்து இருக்கிறது வேற, தனியாக ஒதுங்கி இருக்கிறது வேற இல்லை. அதனால அந்த அளவுக்கு என்னால் vlog எடுக்க முடியல. இப்போ 2 பேருமே நல்லா இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செக்கப் பண்ணும்போது லோ பிபின்னு சொல்லியிருப்பாங்க போல். அதுக்குமே நிறைய பேர் அம்மா தண்ணி குடிக்கும்போது தண்ணியாக எடுத்துக்காம லெமன் ஜூஸில் உப்பு போட்டு குடிக்க சொல்லி எடுத்துக்க சொல்லியிருந்தீங்க. இவருக்குமே சாத்துக்குடி ஜூஸ் குடிக்க சொல்லியிருந்தீங்க. ஆனால் அவரோட கண்டிஷனுக்கு அங்கே நாங்கள் பார்த்த இடத்துல சொன்னது வந்து ஃப்ரூட்ஸே சாப்பிடக்கூடாதுங்களா. இவருக்கு வந்து நெஞ்சில் சளி தங்கியிருந்தது. அவருக்கு இருமல் வரும், ஆனால் சளி வெளியே துப்ப முடியாது, சளி வெளியே வராது. அங்கேயே நெஞ்சு வலிக்கும், மூச்சு விட முடியாது, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தனால ஃப்ரூட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜூஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன மாதிரி கஞ்சி ரசம், அந்த கஞ்சி ரசம் இட்லி தான். இவர் இட்லி சாப்பிட மாட்டார். ஏன்னா இவர் சொல்கிற பதில் ஒரு 5 இட்லியே இப்போ சாப்பிட்றாரு அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே பசிச்சிருதுங்களாம். சரி சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னாலும் ஒரு நாளைக்கு 4-5 டைமாக நான் சாப்பிட்றது வேணாம் அப்படின்னு சொல்லு, அந்த ரீசன் தான் சொல்கிறாரு. அதனால அது சாப்பிடல. முடிஞ்ச அளவுக்கு கஞ்சி சாப்பிட்டாங்க. ஒரு 2 நாள் நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வெண்பொங்கல் பிடிக்கும், அது சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி சாப்பாடு ஓரளவுக்கு நான்வெஜ் சேர்க்காம ஆயில் அதிகமாக இல்லாமல் தான் சாப்பிட்டாரு, பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா இருக்காங்க. அம்மாவுமே இப்போ ஓகே, வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து அம்மாவை ஏன் இப்பயும் வேலைக்கு போக சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம்னு சொல்கிறீங்க. அவங்களுக்கு வந்து என்னதான் எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருந்தாலும் 2 பொண்ணு இருக்குது. அதை விட வீடு இப்போ தான் புதுசாக கட்டினனால நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. இதில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து என்னோட வீட்டு பர்சனலில் கூட நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் என் அம்மா வீடாக இருந்தாலும் அண்ணா இருக்கிறனால அவங்களோட பர்சனல் வேற, என்னோட பர்சனல் வேற. அதனால என்னால் இதுக்கு மேலே ஓப்பனாக சொல்ல முடியாது, புரிஞ்சுக்கோங்க. அம்மா கிட்ட வர்ற பதில் வந்து, நான் இப்போவே ஏன் ரெஸ்ட் எடுக்கணும், இன்னுமே டைம் இருக்குது, அப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், இப்போ வேணா நான் வேலைக்கு போகணுன்னு தான் அவங்களோட விருப்பமே. ஆனால் உடம்பு சரியில்லாதப்போ ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போ நல்லா இருக்காங்க, டே ஷிஃப்ட் போயிட்டு இருக்காங்க. அதனால 2 பேருமே நல்லா இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சது வந்து, இன்னைக்கு மதுரையிலேருந்து என்னை ஒரு பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க பேர் ஏதோ மூளை தான் ஆரம்பிக்கும், உண்மையாகவே நான் மறந்துட்டேன். வந்தாங்க, அவங்க கூட இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க, பார்த்தாங்க. நான் வந்து இந்த டைமில் கொஞ்சம் ஒதுங்கி இருப்பேங்களா, குடிக்க தண்ணி கொடுத்துருந்தோம், வீட்டில் சாப்பிடல, வந்தாங்க. ஒரு 10-15 நிமிஷத்துல கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்கும், ஆனால் ஜியோ சிம் அப்படிங்கிறனால சில நேரம் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண முடியுது, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே நான் வெளியே இருந்தாலும் அந்த அளவுக்கு நான் மொபைல் பார்க்க மாட்டேன். அதனால் என்னோட மிஸ்டேக் தான். ஆனால் இதுக்கப்புறம் கம்பல்சரி நான் சரியாக மெசேஜ் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இவங்க இன்னைக்கு பார்த்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் ஓப்பன் பண்ணும்போது கொட்டாம்பட்டியிலேருந்து எனக்கு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க உங்களை பார்க்க வராங்கன்னு சொல்லி. அதனால் பக்கத்தில் இருக்கவங்க யாராவது பார்க்க விரும்பலாம். என்னோட அட்ரஸை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும். அதுக்காகவே நான் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் நத்தம் தாலுக்கா, சரிங்களா? நத்தம் தான். நத்தத்துலேருந்து கொட்டாம்பட்டி ரோடுன்னு தான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் கொட்டாம்பட்டி கிடையாது. கொட்டாம்பட்டி ரோடில் நத்தத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி என்னோட ஊர். என்னோட ஊருனா என்னோட ஊர் பேர் எல் பள்ளப்பட்டி. ஆனால் பள்ளப்பட்டின்னு எந்த பஸ்லையும் ஸ்டாப் வராது. அப்பாஸ்புரம்னு சொன்னால் அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. தெற்கு சைடு, சவுத் சைடு ஒரு ரோடு போகும். அப்பாஸ்புரத்தில் இறங்கி அங்கே இருக்கிறவங்க யார்கிட்டயாவது எல் பள்ளப்பட்டி எதுன்னு கேட்டாலுமே சொல்லுவாங்க. அதனால கொட்டாம்பட்டி ரோடு தான், நான் கொட்டாம்பட்டி கிடையாது. கொட்டாம்பட்டியிலேருந்து எப்போதுமே அப்பா எங்களை ஆட்டோவில் கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால நான் அந்த ஸ்டாப் சொல்லுவேன். அதை விட ட்ராவல் பஸ்ஸுமே கூட அங்கே நிற்கலாம். சிலது நத்தத்தில் நிற்கும். நாங்கள் அதிகமாக கொட்டாம்பட்டிக்கு தான் போவோம். நாங்கள் புக் பண்ணுற பஸ்ஸு சில நேரம் நத்தத்தில் இருக்காது, ஏங்க கொட்டாம்பட்டி வரும். அதனால நான் கொட்டாம்பட்டி இல்லை. இன்னைக்கு வந்து பார்த்தவங்க கொட்டாம்பட்டி பள்ளப்பட்டிக்கு போய் அங்கேருந்து இன்னொருத்தவங்க சொல்லி இங்கே வந்ததா சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இங்கே செம்ம வெயிலுங்க. ஐயோ சாமி, ஒடிசால மழை பெஞ்சாலும் மழை பெஞ்சன்னு சொல்றியேமான்னு கூட நினைப்பீங்க. அங்கே டெய்லியும் மழை பெஞ்சு வந்துட்டு இங்கே ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாள் செம்ம வெயில், வயிறு ஹீட்ல சும்மா வச்சு செய்யுதுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வயிறு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, வலியும் தாங்கவே முடியல. அதனால் இவ்வளோ இந்த வெயிலில் என்னை இவ்வளோ தூரம் பார்க்க வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். இதுக்கப்புறம் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஆனால் கண்டிப்பாக இதுக்கப்புறம் காலையில் நைட்டு எழுந்திரிச்ச உடனே தூங்குறதுக்கு முன்னாடி கம்பல்சரி எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் தூங்குவேன், ப்ராமிஸ். அதனால் இதுக்கப்புறம் யாராவது பிளான் பண்ணிங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் பப்ளிக்காக என்னோடய ஃபோன் நம்பர் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கன்னா நான் உங்ககிட்ட கொடுப்பேன், அப்பாவோட நம்பர் கூட சொல்லுவேன். ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னா அப்பா கூட போய் பைக்கில் கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால் நம்ம பர்சனலாக பேசிக்கலாம். என்னோட எல்லா வீடியோலையுமே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி மென்ஷன் பண்ணியிருப்பேன், டிஎன்ஜி கீர்த்தி தேஜு. அந்த டிஎன்ஜிங்கிறது எதுவுமே கேபிட்டல் கிடையாது, ஸ்மால் தான். அதையே நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போது அம்மா ஹஸ்பண்ட் எல்லாருமே நல்லா இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில் ஸ்பீக்கர் கொண்டுட்டு வந்தாச்சு. ரேடியோவெல்லாம் இங்கே ஒரு சின்ன விநாயகர் கோவில் இருக்குது. அதை நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எடிட் பண்ணுற நேரத்தில் கூட ரொம்ப சத்தமாக இருக்கலாம். அதனால் ஒருவேளை வீடியோவை எடுத்துட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணுற நேரத்தில் இங்கே பாட்டு ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் போயிடலாம். அதனால் நான் பேசிட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். தேஜுவை பற்றியுமே கேட்டிருந்தீங்க. தேஜு அங்கன்வாடி போகிறா இங்கே. ஆனால் இங்கே வந்து காலையில் கூட்டிகிட்டு போனாங்கன்னா 4-5 மணி வரையும் கூட இங்கே இருக்கிற பசங்களை வச்சுக்கிறாங்களாம். ஆனால் இவ வந்து அங்கே இருக்கிற மாதிரி சாப்பிட்ட உடனே நான் வீட்டுக்கு போகணும்னு அடம்பிடிக்கிறாளாம். சரி வந்து இருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அவங்களும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. தேஜுவுமே ஓகே, எல்லாரு கூடயும் நல்லா பழகிட்டா. ஃபர்ஸ்ட் டைம் அங்கே வந்தப்போ எல்லாரும் வந்து பார்க்கும்போது தேஜு இப்படி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்கல்ல பெரியவங்க, அந்த மாதிரி செய்யும்போது அவ என்கிட்ட கேட்டது வந்து, நான் வந்திருக்கேன்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்களாமா அப்படி கேட்டா. எப்படின்னா நான் வந்திருக்கேன்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்களாமான்னு கேட்க தெரியாம அப்படி கேட்டா. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. முன்னாடி வந்து யாரை பார்த்தாலும் சில பேர் யார் பேசினாலும் கோவப்படுவா. ஏன்னா அவங்க பேசுறது புரியாம இது யாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி அவாய்ட் பண்றது. ஆனா இப்போ எல்லாரு கூடயுமே உடனே என்னை தூக்குங்கன்னு போறது எப்படின்னா பெரியவங்க கிட்ட, பாட்டி அம்மாச்சி அந்த மாதிரி வயசுல இருக்கவங்க கிட்ட ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கோம். அம்மாவுக்காகவும் என் ஹஸ்பண்டுக்காகவும் ப்ரே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஒரு 2 நாள் வீடியோ இல்லாததுல கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி, இங்கே பாட்டு போடலாம். ஆனால் கண்டிப்பாக வீடியோ எடுத்துட்டு மறுநாள் கூட நான் அப்லோட் பண்ணுற ட்ரை பண்ணுறேன். அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி எல்லாரும் வீட்டில் சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். பாய்.